டாக்டர், நிஜமா முத்தழகுக்கு எதுவும் இல்லை தானே? ஷோரா?
ஏன் சீரியஸா ஏதாவது இருக்கணுமா?
ஆஹா, அப்படியெல்லாம் இல்லை டாக்டர். அவங்களுக்கு ஏதோ ஃபிக்ஸ் மாதிரி இருந்தது டாக்டர். ஃபர்ஸ்ட் டைம் நான் அப்படி பார்த்ததும் எனக்கு ஹார்ட்டே நின்றுச்சு டாக்டர்.
பட் அவங்க கொஞ்சம் நர்வஸா இருந்திருக்காங்க. சீமந்தத்துக்கு முன்னாடி நிறைய யோசிச்சிருக்காங்க. அவங்க அம்மா மாதிரி தனக்கும் ஏதாவது ஆயிடுமோன்னு ஒரு பயம் அவங்க கிட்ட இருக்கு. அண்ட் சடங்கு அவ்வளோ நேரம் பண்ணது ஏற்கனவே அவங்களுக்கு இருந்த ஸ்ட்ரெஸ்ஸு, அப்புறம் உடனே அவ்வளோ ரைஸ் சாப்பிட கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் சேர்ந்து ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணிருக்கு. எல்லாத்துக்கும் மேல சீமந்தத்துக்கு அப்புறம் உங்களை விட்டுட்டு இருக்கணுமேனு முத்தழகு ஃபீல் பண்ணிருக்கா. நானே ஏதாவது ப்ராப்ளம் தான் நினைச்சேன். But reports are normal. ஆனா ஒரு விஷயம் நீங்க கவனிக்கணும். பிரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆன மந்த்ல இருந்து டெலிவரிக்குள்ள 10 கிலோ வெயிட் ஏறணும். பட் குழந்தை வெயிட் கம்மியா தான் இருக்கு. முத்தழகு வயிறு குழந்தை மூவ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது. அதனால தான் வயிறு இறுக்கமா இருக்கிறது, மூச்சு வாங்குறது எல்லாமே இருக்கு.
என்ன டாக்டர் பண்ணணும்? உடம்ப குறைக்கணுமா?
அக்கா, அப்படியெல்லாம் இல்ல. இப்ப அதெல்லாம் பண்ணவே கூடாது. வாக்கிங் போகணும், பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும், நல்ல ரிலாக்ஸ்டா இருக்கணும். நட்ஸ், ஃப்ரூட்ஸ், காய்கறின்னு இந்த மாதிரி எல்லாமே சாப்பிடணும். ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் குழந்தை பிறக்கிற வரைக்கும் ரொம்ப மஸ்ட். அதை தான் சொல்றாங்க.
ஆனா நான் வீட்ல வேலைலாம் செய்யறேன்ல டாக்டர், அதெல்லாம் பத்தாதா? இன்னும் வேணா வேலை அதிகமா செய்யவா?
நோ, வேலை செய்யறது வேற, இது வேற. You should walk and breathing exercise எல்லாம் நானே ஆன்லைன்ல டீச் பண்றேன். 1 or 2 days walk பண்ணுங்க. நான் ஷெட்யூல் பண்ணிட்டு சொல்றேன்.
ஆனா எனக்கு அதெல்லாம் முடியுமா டாக்டர்?
நான் இருக்கேங்க.